மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நேற்று இன்று மாறாத என் அன்பு நேசருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர் தகப்பனே அப்பா, சாஷ்டாங்கமே பணிந்து தொழுது கொள்கிறேன். இந்த செய்தி வேளையில் என்னை மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதத்தின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 34வது வசனம்.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து,
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்.
அவருடைய வழியை கைக்கொள். அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு,
அப்பொழுது நீ பூமியிலே தீர்க்காயுசுடன் சந்தோஷமாய் வாழ்வதற்கு அவர் உன்னை இந்த பூமியிலே நீடித்த நாட்களையும் ஆயுசையும் கொடுப்பார்.
அவர் உன்னை உயர்த்துவார்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும்.
துன்மார்க்கர்
ஒரு நிமிஷம் போதும். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். அவர் என்ன பண்ணுவாரா? நம்மள பூமியிலே உயர்த்துவார். எப்போ உயர்த்துவாரா?
அவர் வழியை கைக்கொண்டு காத்திருக்கணும்.
அவருக்கு காத்திருக்கணும்.
அவர் வழியை கைக்கொண்டு.
ரெண்டாவது ஒரு வழியில நடக்கணும்.
கைக்கொள்ளணும்.
அவர் ஆசீர்வாதம் தர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்?
காத்திருக்கணும்.
காத்திருக்கணும். அவர் வழியில. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பிள்ளைங்க 5வது படிக்குது, அது 6வது போனா எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகும். நேராக போய் HM சட்டையை பிடிச்சி, அதை ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் போய், ஓ காப்பரிச்சை வையா, என்ன நானும் வந்து ஸ்கூலுக்கு வந்து இவ்வளோ நாளாச்சு, நீ பாட்டு காப்பரிச்சை வைக்க மாட்டேங்கிற. நான் எங்கள் அண்ணன் படிக்கிற ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா காப்பரிச்சை முன்னே வச்சுருவாங்க. அவர் சொல்லுவார், தம்பி செப்டம்பரில் தான்டா தம்பி வைப்பாங்க காப்பரிச்சை, ஆகஸ்ட் செப்டம்பரில் வைப்பாங்க, அரைப்பரிச்சை டிசம்பரில் வச்சு லீவ் விட்டு ஜனவரி மாதம் திறப்பாங்க, முழு பரீட்சை ஏப்ரல் மேலே வைப்பாங்கடா, ஏ மார்ச் ஏப்ரலில் நீ இப்போ வை, எனக்கு சீக்கிரமாக போகணும். எங்கே போகணும்? 6வது போகணும். நடக்குமா அப்படி?
முடியாது.
இல்லை அவரு போய் அவருக்கு மேல் அதிகாரி யார்? ஹெட்மாஸ்டருக்கு மேல் அதிகாரி AEO இருப்பார். அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். சார் ஒருத்தன் வந்து என்னை சட்டையை பிடிக்கிறான்,
ஹல்லேலூயா.
ஆகஸ்ட் மாதம் வந்து காப்பரிச்சை வைக்கிறதுக்கு முழு பரீட்சை வைடாங்கிறான், முழு பரீட்சை வச்சு எனக்கு சீக்கிரமாக என்னை ப்ரொமோஷன் பண்ணுங்கிறான் அப்படின்னா அவர் டிஇஓட்ட போய் சொல்லுவார். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். கும்பகோணத்துக்கு ஒரு AEO இருப்பார், ஒரத்தநாட்டுக்கு ஒரு AEO இருப்பார், தஞ்சாவூருக்கு AEO இருப்பார், பட்டுக்கோட்டைக்கு ஒரு AEO இருப்பார். இவங்களுக்கெல்லாம் சேர்த்து தஞ்சாவூரில் DEO district education officer ஒருத்தர் இருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருக்கு மேலே மந்திரி இருப்பார், அவருக்கு மேலே IAS அதிகாரி இருப்பாங்க கல்வித்துறைக்கு. அவர் என்ன பண்ணுவார்? மந்திரிகிட்ட போய் சொல்லுவார். யார் கல்வி மந்திரி இன்னைக்கு?
அன்பின் மகேஷ் பொய்யாமொழி.
அன்பில் பொய்யாமொழி மகேஷ். அவங்க அப்பா பேரும் பொய்யாமொழி, அவங்க தாத்தா பேர் அன்பில் தர்மலிங்கம், திருச்சிக்காரவங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3 தலைமுறையாக மந்திரியாக இருக்கிறாங்க. அவர் +2 வரைக்கும் தான் கல்வி அதிகாரி. அவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கார் கல்லூரிகளுக்கெல்லாம். அவர் யார்?
தெரியுமா?
முதலமைச்சர். முதலமைச்சர்.
பொன்முடி. யார் இருக்கா?
பொன்முடி.
பொன்முடி. இப்போ அவர் எங்கே இருக்காரு?
உள்ள இருக்காரா? உள்ள இருக்காரா?
எங்கே இருக்காரு இப்போ? பதவியே கிடையாது.
அல்லேலூயா.
அவர் என்ன பண்ணிட்டார்? ஸ்டாலின் நீக்கிட்டார்.
விளக்கிட்டார்.
கர்த்தருக்கு சோத்திரம். அப்போ அந்த பதவியும் கல்வி இது கல்லூரிக்கும் பொய்யாமொழிகிட்டே கொடுத்துருக்குறாங்க. சரி, ரைட்டு, அது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம். தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னாக்க ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 5வதுலேருந்து 6வது போகணும், 6லேருந்து 7 போகணும், 7லேருந்து 8 போனால் கூட என்ன பண்ணணும்? ஒரு வருஷம் காத்திருக்கணும்.
காத்திருக்கணும்.
சர்ச்சுக்கு வந்தால் மட்டும் ஒரு கல்யாணம் பண்ணால் ஒரு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும். நல்ல ஆரோக்கியமான குடும்பமாக இருந்தால். ஒரு பிள்ளை +2 முடிக்கணும்னா 16-17 வயசு ஆகணும். காலேஜ் முடிக்கணும்னா 21 வயசு ஆகணும். போஸ்ட் கிராஜுவேட் பண்ணணும், BA, BA, MA, MA, MS, MCom பண்ணணும்னாக்கா 23 வயசு ஆகணும். வேலை கிடைக்கணும்னா 25 வயசு ஆகணும். கல்யாணம் பண்ணணும்னா 26 27 வயசு ஆகணும். இப்படிலாம் ஒரு காலகட்டங்கள் இருக்குது. ஆனால் சர்ச்சுக்கு வந்தால் மட்டும் இயேசுவை பிடிச்சி தொங்குறாரு.
உடனே நடக்குது.
உடனே எனக்கு ஆசீர்வாதம் தரியா இல்லையா, கொடு. என்ன சாமி இவரு? இவரெல்லாம் ஒரு சாமின்னு கும்பிட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு பாஸ்டரு, நாங்கள் அங்கே போய் தலையில் முக்காடை போட்டுக்கிட்டு திட்டு வாங்கிக்கிட்டு பொழுது நிற்கும் உட்காந்துக்கிட்டு அவர் பாட்டு கண்ணாபுரம் திட்டிகிட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு காத்திருந்து என் வழியில் நடந்து அவர் காவலை காத்து அப்பொழுது அவர் தேசத்தில் உன்னை என்ன பண்ணுவாரு?
அவருடைய அப்பொழுது சுதந்திரத்துக் கொள்வதற்கு
இந்த தேசத்திலே நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கு. சுதந்திரிக்கிறதுனா சுதந்திரம் வாங்குறது இல்லை, சந்தோஷமாய் நீடித்த நாட்களோடு தீர்க்காயுசோடு ஆரோக்கியத்தோடு நல்ல பணங்காசோடு சந்தோஷமா பிள்ளைக்குட்டியோடு வாழ்றதுக்கு அவர் இந்த பூமியிலே நீடித்த நாட்களாய் வைப்பார்.
வாழ்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
துன்மார்க்கர் அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை இங்க ஆண்டவர் சொல்றாரு. நீ நீதிமானா உண்மை உத்தமமா ஆண்டவருக்கு பிரியமா இருந்தீங்கன்னா இந்த பூமியில எவ்வளவு நாளைக்கு இருக்கலாம்?
100 வயது இருக்கலாம்.
100 வயசு வரைக்கும் சந்தோஷமா ஒரு பலகீனம் இல்லாம நல்லபடியா வாழலாம்.
வாழலாம்.
அதை கேட்காம, அவர் சொல்றதை கேட்காம நீதி தவறி வாழ்றவங்களாம் யாரு?
துன்மார்க்கர்
துணிகரமான பாவங்கள் செய்கிறவர் துன்மார்க்கர். துணிகரமான பாவம் செய்யறவங்க துன்மார்க்கர்.
துன்மார்க்கம்
அவங்கள தேவன் என்ன பண்ணுவாராம்?
அறுப்புண்டு போக செய்வார்.
அறுப்புண்டு போவார்கள்னா சுத்தமா அந்த பூமியில் இல்லாமல் செய்வார்.
அல்லேலூயா.
ஆனா இது வரைக்கும் ஆண்டவர் அப்படி யாரையுமே என்ன பண்றது இல்லைங்க, பண்றது இல்லை.
செய்யல.
ஆனா முடிவு பண்ணாருன்னா மிகவும் நல்லவர்.
அல்லேலூயா.
சொல்லுங்க எல்லாரும், மிகவும் நல்லவர்.
தேவன் மிகவும் நல்லவர்.
ஆனா ரொம்ப பார்த்துட்டே இருப்பார்.
அல்லேலூயா.
நீ பண்ற அக்கிரம அநியாயம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். இங்க சொல்றாரு, நீதிமானா இருந்து அவர் வழியில இருந்து கர்த்தருக்கு காத்திருந்து அவருக்கு பயந்து நடந்தீங்கன்னா உயர்த்துவேன்.
அல்லேலூயா.
நீ துன்மார்க்கமா இருந்தே அறுப்புண்டு போகச் செய்வேன்.
அல்லேலூயா.
அதுதான் வார்த்தையே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அறுப்புண்டு போகச் செய்வேன், உன்னை இல்லாமல் பண்ணுவேன்.
அல்லேலூயா.
ஆனா யாரையுமே சீக்கிரம் என்ன பண்ண மாட்டாரு, தண்டிக்க மாட்டார்.
தண்டிக்க மாட்டார்.
ரொம்ப பொறுத்திருப்பார். அப்ப ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை நம்ம என்ன பண்ணணும்? அதை கேட்டு அதன்படி நடக்கும்போது கர்த்தர் ஆசீர்வதிக்க காத்து கொண்டு இருக்கிறார். 32வது வசனம்.
துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான்.
துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான்.
அல்லேலூயா.
துன்மார்க்கன் என்ன பண்றான்? நம்ம நல்லவங்களா இருக்கிறது கெட்டவனுக்கு என்ன பண்ணாது, பிடிக்காது.
நீதிமான் மேல் பிடிக்காது.
அவன் மட்டும் எப்படி குடிக்க மாட்டேங்கிறான், அவன் மட்டும் சிகரெட்டு குடிக்காம இருக்கான், அவன் மட்டும் தண்ணி அடிக்காம இருக்கான், அவன் மட்டும் அவ்வளோ நல்லா இருக்கிறான், அவன் மட்டும் பொண்டாட்டி பிள்ளை நல்லபடியாக இருக்கிறான். ஏய், அவனை எப்படியாச்சும் வம்புழு.
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு அதை தான் முஸ்லீமில் என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானில் செஞ்சிட்டு இருக்கிறான். இந்தியா அவ்வளோ செழிப்பாக இருக்கே, இந்தியாவில் அவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்களே, இந்தியா என்ன பண்ணக்கூடாது, நல்லாவே
இருக்கக்கூடாது.
பாகிஸ்தானுக்கு சொல்லித்தரது சீனாக்காரன். எப்படி இருப்பான் பாருங்க ஒருத்தன், அவன் தான் நேற்று ஆஃப் பண்ணி போட்டுட்டு இன்னைக்கு ஆஃப் பண்ணி வச்சிருக்கான், ஆன் பண்ணி வச்சிருக்க பாரு.
சைனாக்காரன்.
தேவநாமத்துக்கு மகிமை அனுப்பிச்சு வைக்கிறேன். சொல்லி கொடுக்கறதே சீனாக்காரன் தான். அந்த சப்போர்ட்ல என்ன பண்றான், நம்மளை வந்து உரண்டை இழுக்கிறான். கர்த்தருக்கு சோத்திரம். ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கிறார்.
அல்லேலூயா.
எவ்வளோ ஒரு பாவப்பட்ட காரியங்கள். அப்ப யாருமே கர்த்தருக்கு என்ன பண்றது இல்லை, காத்திருக்கிறது இல்லை, பொறாமை.
பயப்படாது.
அதான் சொல்றாரு, துன்மார்க்கன் நீதிமான் என்ன பண்ணுவானா, கொல்ல கொல்ல வகை தேடுகிறான்.
கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான்.
அப்ப இந்தியாவை பார்த்தா அவனுக்கு பிடிக்கிறது இல்லை, எப்படியாச்சும் கொல்லணும், எப்படியாச்சும் ஏதாவது பண்ணணும், அவங்கள தண்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு மனசுக்குள்ளார.
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு நம்மக்குள்ளே என்ன பண்றோம், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நம்ம கண்ட்ரோலில் தானே இருந்தாங்க அவங்க, இவங்க எப்படி அவங்க கண்ட்ரோலுக்கு போனாங்க?
அல்லேலூயா. அல்லேலூயா.
இங்கே வா, உனக்கு என்ன செஞ்சாங்க, அங்கே போய் என்ன பண்ற, உனக்கு ஏதாச்சும் கொடுத்தாங்களா,
அல்லேலூயா.
நீனு வா உனக்கு தருவாங்கன்னு இவங்க சொல்லணும். எனக்கு கொடுத்தாங்க பெருசா, உன்னை ரூம்ல கூப்பிடுறாங்க, உனக்கு இன்னும் பெருசா கொடுப்பாங்க வான்னு சொல்லணும். இது போய் சொல்ல மாட்டேங்க. அல்ல இல்லையா, இது எப்படி கேட்குது, உனக்கு ஏதாச்சும் கொடுத்தாங்களா, எனக்கு நல்லா பெருசா கொடுத்தாங்க, உனக்கு ரொம்ப பெருசா வச்சிருக்கிறாங்க வான்னா அது என்ன பண்ணாது, கேட்காது.
வராது.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டு அனுப்பிச்சு வைக்கிறேன். இது ஒரு தொழுவாடு. என்ன பண்ணாங்க, ஏது பண்றாங்க, யாருக்கிட்ட போய் பேசுறாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க ஒரு படி மேலே போய் அவங்ககிட்ட என்ன சாப்பிட்றாங்க, ஆமாம் அவங்களுக்கு காசு எங்கேருந்து வருது, உனக்கு எங்கேருந்து வருதோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும், யாரும் கொள்ளையடிக்கல.
அல்லேலூயா.
இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பழக்கம்.
ஆண்டவர் சொல்றாரு, என் பக்கத்திலே இரு, என்னை கொல்ல வகை தேடி இருந்தா உன்னையும் கொல்றதுக்கு வகை தேடுறான் அப்படிங்கிறாரு.
தேடுவான்.
உனக்கு எங்க இந்த காசு வருதோ அந்த காசு தான் எனக்கும் அது, நானும் கொள்ளையடிக்கல ஒண்ணுமே.
வரும்.
இவங்களுக்கு சொல்ல தெரியறது இல்லை. அவங்க ஒரு கிளாஸ் டீயை கொடுத்ததும் இவங்க எல்லாம் பண்றாங்க, டீ குடிச்சிட்டு எல்லாத்தையும் வாந்தி எடுத்துடுறாங்க. குடிச்ச டீயே இல்லை, அவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிடுறாங்க. தேவநாமத்துக்கு மகிமையுண்டான்னு ஜெபிக்கிறேன். ஜாக்கிரதையா இருக்கணும். கொடுத்துட்டு வாங்கிக்கிறாங்க.
வாங்க.
ஒரு டம்ளர் டீயை கொடுத்துட்டு இல்லை, அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஏதாச்சும் கேட்கணும். இந்த பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, தங்கமானவங்க, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க யாரும் அவங்கள பார்த்தா ஓடி போயிடுவாங்க. ஆட்டோக்கார பொண்டாட்டி ஒருத்த போக மாட்டாங்க. எல்லாரும் தன்னோட பிள்ளைய கூட கூப்பிட்டு வச்சு எங்கே போகிற, எங்கே பண்ணுற, உங்கள் வீட்டில் யார் இருக்கா, பாட்டி என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, ஏற்று வீட்டில் என்ன பண்ணுறாங்க. அப்போ துன்மார்க்கன் நீதிமானை கொல்ல என்ன பண்ணுறான், வகை தேடுகிறான்.
மூணு வகை
எப்படியாச்சும் உன்னை கொல்லணும், அழிக்கணும். அப்போ நம்ம நேர்மையாக இருக்கிறது ஆண்டவருக்கு பிடிக்குது, மனுஷனுக்கு என்ன பண்ணல, பிடிக்கல.
பிடிக்கிற
ஆனாலும் நம்ம கூட யார் இருக்கிறா?
ஆண்டவர். ஹல்லேலூயா.
கோலியாத்து 11 அடி 7 அங்கலங்க வந்து நிற்கிறான். 40 நாளாக கத்திக்கிட்டு இருக்கான். வா, உன் ஊரில் எவனாச்சும் இருக்கானா, வாடா வெளில பார்ப்போம்.
ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேல் என்ன ஜெயிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஆள் இருந்தா வா. எல்லாம் நடுங்குறான். சவுல் ராஜா 6 அடி இருப்பான், அவன் நடுங்குறான். அவன் நாட்டுக்கு ராஜா, யாரும் முன்னாடி வரல அவன் அடிக்கிறதுக்கு. தாவீது வரான், 5 அடி 3 அங்குலம், நான் போறேன், நான் போய் அவனை கொல்றேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சவுல் பார்க்குறான், நீ துணோண்டு திட்ட போய் அவனை கொல்ல முடியுமாடா? அப்போ அவன் சொல்கிறான், அவனோட புயபலத்தை நம்புறான், வானத்தையும் பூமி படைத்த தேவனாய கர்த்தரை நம்பி நான் வர்றேன், நான் அவனை கொல்லுவேன்.
ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.
அப்போ இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவர் இருந்தால் நம்மளுக்கு பயமே வேண்டாம்.
இல்லை. ஹல்லேலூயா.
நம்ம கூட ஆண்டவர் இருக்குன்னா நம்ம நீதிமானா இருக்கணும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அவன் என்னவா இருக்கான், துன்மார்க்கனா இருக்கிறான். அவன் இஸ்ரவேல் மக்களை அடிக்கிறதுக்கு, அவன் நீதிமான் அடிக்கிறதுக்கு வகை தேடுறான்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
தாவீது இங்கேருந்து போய் அவனை ஒரே கல்லில் அடிச்சு என்ன பண்ணான், கீழே விழ வச்சான்.
வீசணும்.
அவன் கல்லை எடுத்து வீசினா ஆண்டவர் புரடியில் அடிச்சார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ உன் கூட நீ இருந்த, நீ ஆண்டவர் உன் கூட இருந்தார்னா நீ எடுக்கிற காரியம் ஜெயம் எடுக்க முடியும், உன்னால் சாதிக்க முடியும்.
ஹல்லேலூயா.
தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஏய்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். எலியா பயங்கரமான ஊழியக்காரர், அவர் சொல்றதெல்லாம் நடக்கும்.
ஹல்லேலூயா.
ஆண்டவரோட நேரடியாக பேசுறவர். அவருக்கு கீழே கிட்டத்தட்ட 140 ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அவன் ஒரு பொம்பளை பார்த்துட்டு ஓடுற மாதிரி ஆயிடுச்சு.
ஹல்லேலூயா.
யாரை பார்த்து ஓடுனா? கூட இருக்கிறது தெரியுதுங்க, இருந்தாலும் ஒரு கலக்கம் வரும்போது யாராலும் என்ன பண்ண முடியல, நிற்க முடியல.
ஹல்லேலூயா.
ஓடி போய் ஒரு சூரிய செடி கீழே போய் படுத்துக்கிட்டார்.
எழுப்புறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க. யாரை பார்த்து ஓடனான்னு சொல்லவே இல்லையே, சொல்லி கொடுத்தா நல்லா இருக்குமே. யேசபேலை பார்த்து என்ன பண்ணிட்டாரு? ஓடி போயிட்டார். அம்மா சொல்கிறாங்களா, நான் நினச்சேன் மறந்துட்டேன்னு. நிறைய பேர் அப்படிதான், நான் தான் நினச்சேன். கர்த்தருக்கு சோத்திரம், அல்லேலூயா. நினைக்கலாம் முடியாது, சோத்திரம் ஆண்டவரே. அப்போ என்ன பண்ணுறாரு? சூரஜெடிகளை படுத்துக்கிட்டார். தேவதூதன் அங்கேருந்து வந்து என்ன படுத்துங்கிற, என்னை வெட்டுறதுக்கு வராரு, குத்துறதுக்கு வராங்க. நான் எலிசாவை என்ன பண்ணியிருக்கேன், அங்கே நிப்பாட்டி இருக்கேன், யாராச்சும் வந்தால் சொல்லி எந்திரிச்சு ஓடி போயிரு. ஒரு பயம் வந்துருச்சு. அப்போ தேவதூதன் சொன்ன, உன்னோடு கர்த்தர் இருக்கிறார், நீ போக வேண்டிய தூரம் நெடுந்தூரமாக இருக்கிறது, நீ கர்த்தருக்கு காத்திரு, பயப்படாத.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இந்தா தலைமாட்டில் பாரு என்ன இருக்குன்னு. திரும்பி பார்க்குறாரு, காஞ்ச திராட்சை கொலையும் ரொட்டி துண்டும் இருக்கு, இதை எடுத்து சாப்பிடு. இல்லை எனக்கு வேணாம். ஏ சாப்பிடியா? சாப்பிட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டாரு.
ஹல்லேலூயா.
உனக்கு சாப்பாடு கொடுத்து படுத்துக்கிறதுக்காக ஊழியம் செய்யணும், எந்திரி.
ஹல்லேலூயா.
மறுபடியும் எந்திரிச்சார். கர்த்தர் உன் கூட இருக்கிறார், பயப்படாத, உன்னை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யாராலையும் ஒன்றும் என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது, சோர்ந்து போகாத.
அசைக்க முடியாது. ஹல்லேலூயா.
பலப்படுத்துகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மளை யாரும் என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
அசைக்க முடியாது. ஹல்லேலூயா.
நம்மளோட ஆண்டவர் இருக்கிறார். எழுந்திருச்சு ஒரே பர்வதம் வரைக்கும் 40 கிலோமீட்டர் இந்த ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட்டு நடந்து போனாருங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தேவ பலம் அவர் கூட இருந்தது.
ஹல்லேலூயா.
ஆகாபு சொல்லி கொடுத்து யேசபேல் என்ன பண்ணிட்டா, உன்னை நாளை காலம்பரை கொல்றான் பாடுறா, உன்னை கொல்றான்னு ஒடியாந்துட்டா.
வல்லமை. ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை அனுப்பிச்சு. அப்ப துன்மார்க்கன் என்ன பண்றான், நீதிமானை பார்த்து கொல்றதுக்கு வகை பார்க்கிறான், எப்படியாச்சும் உன்னை கொல்லணும்.
வகை வகைப்பட்டு
தேவன் கூட இருந்தா நம்மள என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. தேவநாமத்துக்கு மகிமை அடிச்சு வைக்கிறேன். 33வது வசனம்.
கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை.
கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை,
அவனை இவன் கையில் விடுவதில்லை. அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில்
அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில்
அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை.
அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை. யாரை யார் கையில உள்ள
துன்மார்க்கன் கையில் நீதிமானை
நீதிமானை ஆண்டவர் என்னைக்குமே துன்மார்க்கன் கையில என்ன பண்ண மாட்டாருங்க.
விடமாட்டார்.
அதுதான் நான் சொன்னேன், என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஹல்லேலூயா.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கலாம்.
ஸ்தோத்திரம்.
என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஒன்றும் பண்ண முடியாது. அவனை இவன் கையில் விடுவதில்லை, துன்மார்க்கன் கையில் நீதிமானை விடுவதில்லை.
விடுவதில்லை.
நியாய தீர்ப்பு வரும்போது ஆண்டவர் நம்மளை என்ன பண்ண மாட்டாரு, ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதே இல்லை.
ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை.
ஏன்னா நம்ம கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறோம், கர்த்தர் நம்மளோட இருக்கிறார், நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்களோட இருந்தாருன்னா உங்களை யாருமே என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
அசைக்க முடியாது.
ஆனா ஒன்னே ஒண்ணு கத்துக்கோங்க, கர்த்தருக்கு என்ன பண்ணணும், காத்திருக்கணும்.
பயப்படணும்.
கர்த்தருக்கு காத்திருக்கணும், பயந்து அவர் வழியில நடக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பயப்படணும், கர்த்தருக்கு மட்டும் பயப்படணும், பயந்து அவர் வழியில நடக்கணும். வேற யாருக்கு என்ன பண்ணக்கூடாது? ரெண்டாவது காத்திருக்கணும். அப்போது நம்மளுக்கு நிச்சயமா தீர்க்காயுசும் நீடித்த நாட்களையும் சுதந்திரத்துக் கொண்டு கொண்ட ஆசீர்வாதங்களை தேவன் கொடுப்பார்.
சுதந்திரித்துக் கொள்வோம்.
அவர் வழியில நடக்கணும்னா எப்படிங்க? இயேசு எங்க நடந்து போகும்போது பின்னாடி யார் கூட? இயேசு பின்னாடியே நான் நடந்து போனோம்னா கை தூக்கு பார்ப்போம். இயேசு போயிட்டே இருந்தாருங்க, நான் பின்னாடி போனவங்களாம் கை தூக்கு. அப்புறம் அவர் வழியில் நடக்கணும்னா எல்லாரும் தலை தலை ஆட்டுங்களா? அவர் வழியிலனா என்ன அது?
அவர் கட்டளைகள் நியமங்கள்
அவர் சொல்லுகிற வசனத்தின்படி என்ன பண்ணணும்?
நடக்கணும்.
நடக்கணும். 7 காரியங்கள் அவர் சொல்ற காரியம். இந்த 7 என்ன பண்ணக்கூடாது?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. 3 காரியத்தை செய்யணும். அது அடுத்த வாரம் சொல்லுவேன். அல்லேலூயா. 7 காரியத்தை என்ன பண்ணக்கூடாது?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. 3 காரியத்தை செஞ்சோம்னு சொன்னா அதான் அவர் வழியில நடக்கிறது.
அல்லேலூயா.
அப்ப நம்மளை யாரும் ஒன்று அசைக்க முடியாது. மீதி தொடர்ச்சி அடுத்த வாரம் தொடரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாக ஜெபிக்கிறேன். நேற்று இன்றும் என்று மாறாதவராய் இருக்கிறார் கர்த்தர். கர்த்தர் மிகவும் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவனாய் கர்த்தருக்கு சித்தமானதை செய்யும் போது தேவன் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார். கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் நேற்று இன்று மாறாதவராய் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
இருக்கிறார். அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உங்களை சகலத்திலும் பாதுகாப்பாராக. கர்த்தர் உங்களை சகலத்திலும் பாதுகாப்பாராக.
பாது.
கர்த்தர் உங்களை சகலத்திலும் நின்று பாதுகாப்பாராக.
அல்லேலூயா.
விடுதலை கொடுப்பாராக.
அல்லேலூயா.
ஒருவராலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது துன்மார்க்கன் கையில் நம்மை விடுவதே இல்லை.
ஆமென்.
நியாயத்தீர்ப்பு நாளிலே நம்மை அவர் ஒன்றும் சேதப்படுத்துவதில்லை.
அல்லேலூயா.
தேவன் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது, கர்த்தருக்கு சித்தமானவைகளை செய்யும் போது தேவன் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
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 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகம் நம் அனைவரோடு முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக என்று எல்லாம் அல்ல இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கர்த்தர் உங்களை இரத்த கொட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்வாராக.
ஆமென்.
இன்று உங்களுக்கு விடுதலை தருவாராக.
ஹல்லேலூயா.
எல்லாவற்றிலிருந்து ஜெயிக்க தேவன் உதவி செய்வாராக.
ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழியில நடக்கும்போது இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் உங்களோட இருப்பாராக என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.